வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஓணம் ஸ்பெஷலாக beetroot pachadi தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதே முறையில் ஒரு தடவை செய்து பாருங்கள். இந்த மாதிரி செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாங்க. வெறும் சாப்பாட்டு கூட பரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கெல்லாம் சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் பச்சடிக்குங்க அரை கிலோ பக்கம் பீட்ரூட் எடுத்து மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு சின்ன துருவலில் இந்த அளவுக்கு நைஸாக துருவி வச்சுருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக செய்கிறதா இருந்துச்சுன்னா பீட்ரூட் வந்து நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டுங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி குக்கரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பீட்ரூட் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நறுக்கி போட்டுட்டு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு நீங்கள் மசிச்சும் கூட இந்த beetroot pachadi செய்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக செய்யறதுனாலங்க துருவி தான் செய்கிறேன். இப்போ துருவி வச்சுருக்கிற அரை கிலோ பீட்ரூட்டை சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து வேக வைக்க லேசாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கிட்டாலே போதுங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. ரொம்பவும் தண்ணி தெளித்து வேக வைக்க வேண்டியது இல்லைங்க. இது துருவி இருக்கிறனால அதில் இருக்கிற ஈரப்பதமே உங்களுக்கு நல்லா வெந்து கொடுக்கும். பச்சடிக்கு அரைக்க சின்ன சைஸில் அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், சிறுதுண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டா போதுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. பாருங்கள், தெளித்த தண்ணியில் நல்லா பீட்ரூட் வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா வேகட்டும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்துட்டுங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. ஒரு கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத கெட்டியான தயிர் எடுத்துருக்கேங்க. ஓரளவுக்கு புளிப்பு இருக்கிற தயிர் எடுத்துக்கணுங்க. ரொம்ப அதிக புளிப்புள்ள தயிர் எடுத்துக்கக்கூடாது. இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இப்போ தயிர் கலந்துட்டு இறக்கி வச்சிடலாம். கொதிக்க வைக்கக்கூடாது தயிர் சேர்த்துட்டு. இந்த பச்சடிக்கு தாளிக்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நல்லா இருக்குங்க. விருப்பப்படாதவங்க ஆயில் கடலை எண்ணெயிலையும் கூட தாளித்து விட்டுக்கலாங்க. இப்போ தாளிக்க ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த பச்சடி கூட இந்த தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சடி தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் உனி ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. இது சரியாக இருக்கிறதுனால நான் இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஓணம் ஸ்பெஷலாக beetroot pachadi செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.